ஒரு கொலை செய்ற அளவுக்கு ஒருத்தன் குற்றமா இருக்கான். ஒரு கொ- ஒரு பெண்ண வந்து அ அந்த பெண்ணோட ஒ- ஒ- ஒப்புதல் இல்லாம ஒரு சின்ன குழந்தையோ இந்த மாரியெல்லாம் ரொம்ப ப- பலாத்காரம் பண்ணி அந்த குழந்த அவங்கள அனுபவிக்கணும்னு நெனைக்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய தண்டனையா குடுங்க. அப்பதான் வந்து அடுத்த முறை அடுத்தவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
அது நம்ம நாட்ல தான் போஸ்கோன்னு சட்டம் இருக்கு. அ ம- ஆயுள் தண்டனை இருக்கு. மரண தண்டனை இவ்வளோ சட்டங்கள் இருந்து யாரையும் அடங்குன மாரியே தெரியலையே!
இருக்குன்னு தான் தெரியும் மேம். இல்ல, இல்ல. சட்டங்கள் இருக்கு. அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
சட்டங்கள் இருக்குன்னு தான் தெரியுதே தவிர, அதனால யா- எத்தன பேர் தண்டிக்கப்பட்டாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எத்தன பேர் தண்டிக்கப்பட்டாங்க?
ம்.
அது எத்தன பேருக்கு தெரிஞ்சது?
ம்.
அப்படி தண்டிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, அடுத்து ஒரு தவறு செய்யறதுக்கு யோசிக்க தோணும்ல.
ம்.
நமக்கு நம்மளும் இதே நிலைமையில தான் இருப்போமோ! அப்படிங்கிற மாரி யோசிக்க தோணும்ல.
ம். ம்.
அப்ப இங்க வந்து எதுவுமே அ சட்டங்கள் எதுவுமே சரியில்ல. அந்த மாரி.
சரி, இப்ப நான் வந்து உங்ககிட்ட பிராங்காவே கேட்கிறேன். இப்போ அ இந்த ஃபீல்ட்ல போனா இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இது மாரி போட்டு எதையாவது ஒண்ணு பண்ணி அவங்கள வந்து அ வேற மாரி பயன்படுத்துவாங்க. அந்த மாரியெல்லாம் உங்கள வந்து பயமுறுத்தி வச்சனால ரொம்ப பேச தயங்குனீங்க. ஒரு டீ, காஃபி, ஒரு தண்ணி, ஒரு சாப்பாடு எல்லாமே சாப்பிட பயந்தீங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க பயப்பட்ட மாரியான விஷயங்கள் அங்க வந்து நடக்கவே இல்ல.
ஆஹா. கண்டிப்பா. நான் உண்மையிலே ஏன்னா ஆஹா.
அ. இல்ல உங்ககிட்ட அந்த மாரியா அந்த மாரியான உங்களுக்கு ஏதாவது கசப்பான அனுபவங்கள்?
இல்ல, இல்ல, இல்ல. கண்டிப்பா நான் என்னன்னா, இத நான் பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் எனக்கு நான் இது இவ்வளவும் சொல்ல வந்தேன்.
ம். ம்.
எதுக்குன்னா, நம்ம ஒரு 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 மாயைய வச்சிருக்கோம்ல.
ம். ம்.
இங்கன்னா இப்படிதான், இவங்கன்னா இப்படிதான் அப்படிங்கிற மாரி.
ம்.
சினிமா துறைன்னு இல்ல. எந்த துறையா இருந்தாலும் அ ஒரு பெண்களுக்கான அந்த ஒரு அ அசௌகரியங்கள்லாம் இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
ஆனா, அ இன்னும் சொல்லப்போனா, அப்போ சினிமா துறை எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா நான் பார்த்த சினிமா துறைய பொறுத்தவரையிலும், அதுவும் ரைட்டர்.
ம்.
ஒரு வேள அ ஒரு நான் ஒரு ஆர்டிஸ்ட்டா போய் நான் வச்ச வாய்ப்பு கே- கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு வேள அவங்க என்கிட்ட வந்து மிஸ்பிஹேவியர் பண்ணியிருக்கலாமோ என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா ஒரு ரைட்டரா நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா, அந்த கண்டிப்பா எல்லாருமே இதுவரையிலுமே வந்து ஒரு ரைட்டர்ங்கிற ஒரு மரியாத தான் குடுத்திருக்காங்க.
ம். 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 ஆனா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த திரைத்துறையில வர பெண்கள் நீங்க சொல்றபடி எழுத்தாளர், நாவலாசிரியர் இல்லாம அ நடிப்புக்காக, துணை நடிகைக்காக இது மாரி வர பெண்கள்லாம் வந்து முன்னாடி முன்னாடி அத சொல்றது.
ஆ.
அங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்படி இருந்தா தான் அந்த ஃபீல்ட்ல நிக்க முடியும். இல்லன்னா வாய்ப்புகள் கிடைக்காது. அந்த படத்துலருந்து அவங்களுடைய சீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருவாங்க. அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அந்த துறையில வந்து பலமா இருந்தது.
ம்.
அது நெறைய பேரும் தன- தன்னுடைய பேட்டிகள்ல நெறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்கள இப்படி பண்ணியிருக்காங்க, அப்படி பண்ணியிருக்காங்கன்லாம். அது இருந்தது அப்படிங்கிறத வந்து மறுக்க முடியாத உண்மை. ஆனா இன்றைய காலகட்டத்தில வந்து அ இப்போ நீங்க உங்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. சரி நீ உங்களுடைய புரொஃபைல் வேற அப்படிங்கிறதுனால. ஆனா இன்னைக்கு அந்த மாரி இருக்கிற பெண்கள் அந்த துறையில இன்னும் அது மாரி பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்கிறாங்களா? அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இதுல ரெண்டு விஷயமுமே இருக்கு மேம்.
ம்.
எப்படின்னா, அ இ- அ ஒரு ஒரு நடிகையா போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்க வந்து அ எப்படி தன்னோட ஃபோட்டோ ஷூட்டே வந்து அவங்க இப்ப இருக்கிற அ ஃபோட்டோ ஷூட்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். நெறைய சோசியல் மீடியாலயே வந்து பார்த்திருக்கீங்கன்னா, அவங்க வந்து தன்ன எப்படியாவது வெளி
ம்.
வாய்ப்பு கிடைக்க அ.
படுத்திக்கணுங்கிற வாய்ப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக தன்னை எப்படி வேணாலும் வந்து அவங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணி தயாராகி இருக்காங்க இல்லையா?
தயாரா இருக்காங்க. ம்.
அத வந்து அ ஈசியா
ஃபோட்டோ ஷூட்டையும் தாண்டி இப்ப வந்து வாய்ப்புக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவங்க மேலயும் இருக்குது.
ஒரு சிலர். எ- ஆமா, கண்டிப்பா. ஆ, ஆமாமா.
இல்லன்னு சொல்லல. வாய்ப்புக்காக எதுக்கும் எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாராக இந்த பக்கமும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது.
ம். இருக்கு.
நம்ம வந்து அது வந்து அவங்களுடைய அ தனிப்பட்ட அ விருப்பு வெறுப்பு இது. அதுல நம்ம போக விரும்பல. ஆனா அ வாய்ப்புக்காக நீ வந்து இப்படியெல்லாம் இருந்தா தான் வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு கான்செப்ட் தான் நம்ம இப்ப பேசுறோம்.
அதையும் எப்படி நம்ம தப்பா நெனைக்கிறோமோ, அப்ப அது தப்புனா, அப்ப இதுவும் தப்பு தானே!
ம். இதுவும் தப்பு தான்.
ஆ அப்ப நம்ம வந்து பெண்கள் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நம்ம பெண்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணிடக்கூடாது.
அ இதுவும் தப்பு தான் இல்லன்னு சொல்லல. ம்.
ஆண்கள் அ அந்- இப்போ
இப்போ பெண்கள் வந்து நீங்க எடுத்தீங்கன்னா, இப்ப தெருவுல பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து மேற்கத்திய கலாச்சாரம் இப்ப மெ- வெளிநாட்ட விட நம்ம நாடு தான் வெளிநாடு மாரியே நடக்குது. உடைகள்லயும் சரி, எல்லாத்துலயும் சரி.
ம்.
ஆ எல்லாத்துலயுமே அது மாரி வந்துடுச்சு. இப்போ ஒரு ட்ரெஸ் வந்து ஒரு தொப்புள் தெரியிற மாரியோ, இல்ல அ நம்முடைய உடம்போட பார்ட் வந்து வெளியில தெரியிற மாரியோ ஒரு உடை அணிஞ்சவங்கள நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணாலே, நீ யார் அத பத்தி பேசுறதுக்கு?
பண்ற ஆ.
அது அவங்களோட ரைட்ஸ். உனக்கு என்ன உரிமை இருக்கு? அப்படிங்கிற மாரி பேச வந்துர்றாங்க. சோ அந்த ப- கான்செப்ட்ல தான் நான் சொன்னேன். இப்ப வந்து அவங்க போ- போட்டோ போடுறாங்க, இது பண்றாங்கன்னா, அவங்களோட உரிமை. இப்ப இந்த இப்ப வந்து அதுதான் இப்ப நம்ம நாட்ல வந்து அப்படி எடுத்துட்டு வந்துட்டாங்களே! என்ன வேணா பண்ணிக்கலாம். நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே போச்சே.
பண்ணிக்கலாம்.
இப்ப எல்லாம் மேற்கத்திய கலாச்சாரத்த ஃபாலோ பண்றதுனால, நம்ம எதுவுமே கேட்க முடியாது, வாய் திறக்க முடியாதுங்கிற ஒரு இடத்துல வந்து இருக்கிறோம்.
ம்.
பெண்களுடைய உடைக்கு குடுக்குற சுதந்திரம், அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு குடுக்குற சுதந்திரம் பத்தி நம்ம பேசும்பொழுது, ஒரு விஷயம் எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, சமீபத்தில அ கோயம்புத்தூர்ல அ விமான நிலையத்தோட பேக் சைட்ல நைட் பதினோரு மணிக்கு ஒரு பொண்ணு கல்லூரி மாணவி தன்னுடைய ஆண் நண்பரோட பைக்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்பொழுது, அ கொ- ரெண்டு, ரெண்டு பேர் அங்க வந்து அந்த பொ- பையன அடிச்சு போட்டுட்டு இந்த பொண்ண இழுத்துட்டு போயி அ பலாத்காரம் பண்ணது வந்து நம்ம தமிழ்நாடு என்ன நாடே கொந்தளிச்சது.
ம்.
அப்ப வந்து நெறைய பேரு இப்படி நடந்துருச்சேன்னு பரிதாபப்பட்டாலும், அ பாதிக்கு மேற்பட்டவங்க என்ன சொன்னாங்க? இந்த பொண்ணு நைட் பதினோரு மணிக்கு எதுக்கு போனா? யாரு இது மா- ஏன் இதுக்கு மாரி போனா? அப்படின்னு கேட்கும்பொழுது, அத கேட்கறது இவங்க யாரு? அவங்களோட ரைட். அவங்க லவ்வர்ஸ் எப்போ, எந்த நேரம் எப்படி வேணா போலாம். இப்ப நம்ம நாட்டோட சூழ்நிலை எப்படி இருக்கு? நம்ம நாட்டுடைய அ கலாச்சாரம் எப்படி இருக்கு? அ இப்போ உள்ள மக்கள் எப்படி இருக்கிறாங்க? அது எதுவுமே தெரியாம இவங்க வந்து போறத நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணா, நம்ம தான் குற்றவாளி அப்படிங்கிற மாரி ஒரு கண்ணோட்டத்துல எடுத்துட்டு போறாங்க.
ம்.
சோ அப்படி இருக்கிற காலகட்டத்துல, அ நீங்க வந்து அவ- அவங்களுடைய விருப்பம்னு சொல்றதெல்லாம் அதுவும் தப்பு தான் நீங்க சொல்றது வந்து அத நான் எப்படி எடுத்துக்கிறேன்னு எனக்கு தெரியல.
ஆ மேம் இப்ப ஒரே ஒரு விஷயம் தான். இப்ப வந்து அ வீட்ட வந்து பூட்டி வச்சுட்டு போய்- போயிருக்கோம் நம்ம. வீட்ட வந்து ப- பாதுகாப்பா நம்ம எதுக்காக வீட்ட பூட்டி வைக்கிறோம்? நம்ம இப்ப வந்து வெளியில போறோம் அப்படின்னா, வீட்ட விட்டு வெளியில போறோம் அப்படின்னா, எ- வீட்டுக்கு வந்து எதுக்காக நம்ம வீட்ட பூட்டிட்டு போறோம்?
யாரும் திருடன் உள்ள வரக்கூடாது. ம்.
திருடன் வந்து அதுல இருக்கிற பொருட்கள எடுத்துட்டு போக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ம்.
அப்போ நம்ம வெளியில போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு செக்யூரிட்டி நமக்கு தான் வேணும் இல்லையா?
ம்.
இப்ப எ- அதாவது அ குற்றங்கள் வந்து எல்லாருமே வந்து குற்றவாளிகளா? அப்படின்னா இல்ல. அ அதே சமயம் ஒரு குற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அங்க எப்படி சொல்றதுன்னா, இப்ப அந்த தப்பு பண்ணவங்கலாம் இருக்காங்கல்ல. அவங்கலாம் வந்து சுய அதாவது எந்த ஒரு போதைதிரு- ஆ எந்த ஒரு போதையும் இல்லாம ஒருத்தன் கு- அந்த தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா, கண்டிப்பா வந்து அவன் உண்மையாலுமே அவனோட மென்- அ மனரீதியா பாதிக்கப்பட்டவனால மட்டும் தான் அப்படி ஒரு தவற பண்ண முடியும்.
சுயநினைவு இல்லாம மது போதையில இருந்தவங்க. ம்.
அ- அவனுக்குள்ள வந்து மனசுக்குள்ள நெறைய அந்த ஒரு காமம் சார்ந்த இது
அத வந்து நான் எடுத்துக்க முடியாது. ஏன்னா, இப்ப எவ்வளவோ ப- இப்ப டெய்லி தினம் தினம் ஒரு நாளைக்கு மூணு, நாலு, பத்துன்னு பாலியல் பலாத்காரம். சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் பண்றாங்க. எல்லாரும் மது போதையில தான் பண்றாங்களா? அவங்களுக்கு வந்து அந்த நேரம் ஏற்பட்ட உணர்வை வந்து இது பண்றதுக்காக யார் கிடைக்கிறாங்க அவங்க ப- இது பண்றாங்க.
ம்.
அந்த இது பண்ணக்கூடாத அந்த உணர்வு எதுவுமே கிடையாது.
அதுதான் மேம். இப்போ நம்மளோட ஆ எது எது எதுக்கு சொல்ல வரேன்னா இல்ல, இல்ல.
ஆ இப்ப வந்து அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, மது போதையில இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நல்லா இருக்கவங்களும் அந்த மாரி பண்- பண்றாங்களே!
எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆ நம்மளோட வளர்ப்புன்னு ஒண்ணு இருக்கு மேம்.
ம். ம்.
அதாவது ப- பள்ளி கல்வியும் ஒண்ணு இருக்கு. இப்ப இருக்கிற நம்ம கல்வி முறையில ஒரு த- அ ஒரு தவறு செஞ்சா, அது என்ன மாதிரின்னு அவங்களுக்கு பாதிப்பு வரும்.
ம். ம். ம்.
நமக்கு அந்த பாதிப்பால நமக்கு திரும்ப என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம மாணவர்களுக்கு குடுத்துருக்கோமா?
ம்.
அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
வீட்ல இருக்கிறவங்க நம்ம அ வீட்ல இருக்கிறவங்க நம்ம சொல்லிக் குடுக்குறோமா? அப்படிங்கிறது ஏன்னா, ஒரு யாருமே வந்து தப்- ஒரு தப்பு செய்- பிறக்கும்போதே வந்து இந்த அந்த ஒரு மனநிலையோட யாருமே பிறக்கிறது கிடையாது.
ம்.
ஆனா, அ இதெல்லாம் தப்பு பண்ணா, தப்புன்னு நம்ம ஒரு ஒரு மனசுக்குள்ள நம்ம ஒரு இத வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எவ்ளோ இருந்தாலும், எவ்ளோ ஒரு சூழல் இருந்தாலும் நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த எண்ணம் வந்து நம்மள வந்து ஒரு கட்டுப்- ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கும்.
ஒழுக்கமா வளர்ந்த வளரும்போது இது பண்ணக்கூடாது.
ஆ ஒ- அந்த இது வச்சிருக்கும். ஆ இப்ப நீங்க கல்வி முறையில
நம்ம ம். ஆனா, இப்போ இந்த மௌலி வாக்கியத்துல வந்து துஷ்யந்த்ன்னு சொல்லி ஒருத்தன் வந்து ஒரு ம் ஆறு வயது குழந்தைய வந்து இது பண்ணி ஆமா அஞ்சு வயசு குழந்தைய இது பண்ணி கொலையே பண்ணிட்டான்.
ஆமா. ஒரு அஞ்- அஞ்சு வயசு குழந்தை <unintelligible>
அப்புறம் அவன் வந்து அ போயிட்டு அ ம- அவ்- இது ஜெயில்ல இருந்துட்டு வீட்டுக்கு வந்தா, திருப்பி அவன் அம்மாவையும் அடிச்சு கொலை பண்ணான்.
அத தேடி புடிச்சு ஆமா.
திருப்பி இப்ப கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? இவன் மேல வந்து இவன் குற்றம் செஞ்சதுக்கு ஆதாரம் இல்ல அப்படின்னு சொல்லி விட்டு- விட்டுருக்காங்க. இப்ப அந்த பையன் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ஃபேமிலில வளர்ந்த பையன் மாரி தான் இருக்கான். இந்த மாரி இவங்க இருக்கவங்க கூட எப்படி அந்த ஒழுக்கமா வளர்க்கப்பட்டாலும் சில இடத்துல வந்து அவங்களுக்கு எல்லாமே மறந்து போயி, கண்ணை மூடி அந்த வந்து அத பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாத்தையும் விட காமம் தான் முக்கியம். அப்படிங்கிற மாரி ஒரு இதுல போயிறாங்களே!
இப்போ இது மாரி நீங்க ய- எங்கேயோ ஒருத்தர நீங்க குறிப்பிடுறீங்கல்ல. அப்போ அவன் முதல் தவற அ முதல் முறை தவறு செய்யும்போதே அவனுக்கான தண்டனை நீங்க குடுத்திருந்தீங்கன்னா, அவன் அடுத்த தவ- தவற பண்ணியிருக்க மாட்டான்.
ம்.
ஆனா நம்ம அதுக்கான தண்டனைய குடுத்தோமா?
ம்.
அவன ஏன் வெளியில விட்டோம்?
ம்.
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஒரு சின்ன குழந்தைய ரேப் பண்ணி அ கொலையே பண்ணியிருக்கான் அப்படிங்கும்போது, அவனோட மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மனநிலையே உள்ள இருக்கிறவன நீங்க ஒரு வ- இத்தன வருஷம் நான் வந்து ஜ- தண்டனை குடுத்து நான் திரும்ப வெளியில விடுறேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்னு நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
ம்.
இப்போ அந்த மனநிலையில இருக்கிறவங்கள நீங்க திரும்ப வெளியில விடும்போது, ஏதாவது ஒரு சூழல்ல கண்டிப்பா அவங்கள திரும்ப திரும்ப தவறு பண்ண தூண்ட தான் செய்யும்.
ம்.
அதனால தான் நமக்கு நம்ம நாட்ல வந்து நெறைய தவறுகள் வந்து திரும்ப திரும்ப நடக்கிறதுக்கு ஒரே காரணம், நம்ம நாட்ல சரியான தண்டனை முறைகள் கிடையாது.
ம். சட்டம் சரியில்ல.
ஏன்னா, ஆ தப்பு பண்ணா எப்- எப்படி வேணாலும் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிறவங்க, கண்டிப்பா அடுத்தடுத்து தவறுகள் பண்ண தான் செய்வாங்க.
ம். ம்.
இப்ப அவன் என்ன பண்ணியிருப்பான்? அ ஜெயில்ல நல்லா ஜாலியா இருந்துட்டு இருந்திருப்பான்.
ம்.
சரி இல்ல ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கான். ஓகே என்ன இன்னொரு தப்பு பண்ணா இன்னொரு தடவ ஜெயிலுக்கு போப்போறோம். இன்னும் ஒரு அஞ்சரை வருஷம் அங்க இருக்கப்போறோம். அந்த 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 ம- அந்த சூ- சூழல் அவனுக்கு ஆட்படுத்தியிருப்பான். அங்க போயிட்டு திரும்ப ஒரு அஞ்சரை வருஷம் கழிச்சு திரும்ப நம்ம வரதான் போறோம்.
ம். இல்ல இப்போ இந்த ஜெயில்ல இப்ப இப்ப அஞ்சு வருஷம், எட்டு வருஷம் ஆயுள் தண்டனை கைதிலாம் இப்படி போறாங்க. ஆனா நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு அ திருட்டு கேஸ்ல உள்ள போறவனாகட்டும், அ இந்த கஞ்சா இது மாரி போதை வஸ்துக்கள் கடத்தி உள்ள போறவனாகட்டும், கொலை பண்ணிட்டு உள்ள போறவனாகட்டும், அ இது மாரி பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டு உள்ள போறவனாகட்டும். இதுல ஒரு பாதிக்கு பாதி பேராவது திரும்ப அந்த தப்ப பண்ணிட்டு உள்ள போறாங்க. எல்லாரும் திருந்துற மாரியே இல்ல.
ஆ அத அத தான் நானும் சொல்ல வரேன்.
சோ அப்படின்னா நம்முடைய சட்டமும் சரி கிடையாது. உள்ள போனாங்களா அவங்க வந்து அதுக்குள்ள ஆ தண்டனை வந்து காலத்துல வந்து இவங்க சரியா இருக்காங்களா? அப்படின்னா அதுக்குள்ள ஒரு ம் என்ன சொல்றது? அவங்களுக்குள்ள அதுக்குள்ள ஒரு ட்ரெய்னிங்கோ எதுவுமே அவங்களுக்கு குடுக்கல அப்படின்னு தான் நம்ம எடுக்க முடியும்.
குடுக்கல குடுக்- கண்டிப்பா. ஆமா.
இல்லையா?
அந்த ட்ரெய்னிங் அங்க குடுத்திருந்தாங்க அப்படின்னா, அந்த தவறு ஆ இதுதான் தப்பு.
அந்த எண்ணமே அவங்க மூளையிலிருந்து அற்று போகும்படியான ஒரு த- தண்டனை அங்க இரு அ.
இப்போ நீங்க ஒரு அரசு மேலயும், சமூகத்து மேலயும் ஒரு தவற வச்சுக்கிட்டு, நீங்க ஒட்டுமொத்தமா வந்து அ தப்பு நடக்குது, தப்பு நடக்குதுன்னா, அது அப்புறம் ஏன் நடக்காம இருக்கும்?
ம். ம்.
இப்போ துபாய்ல போனீங்கன்னா, அங்க எவ்ளோ ஒரு இது இருக்கு. இப்போ சமீபத்தில கூட படிச்சோம். இந்த ஒரு வருஷத்துல மட்டுமே வந்து முன்னூத்தி எம்பது பேருக்கு மேல மரண தண்டனை குடுத்திருக்காங்க.
தண்டனை குடுத்திருக்காங்க. ம்.
அப்போ ஒரு நாட்டுல வந்து ஒரு சட்டத்த இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சின்ன சின்ன தவறுக்கெல்லாமே வந்து தண்டனை பெரிய தண்டனை நம்ம குடுக்குறோம்.
ம்.
ஆனா பெரிய தவறுகளுக்கு வந்து த- தண்டனைய வந்து நம்ம சின்னதா பண்றோம்.
ம்.
ஏன்னா அங்க வந்து காசு பேசுது.
ம்.
இப்படி நீங்க இருக்கும்போது அப்ப த- குற்றங்கள் நடக்க தான் செய்யும்.
இதே நம்ம நாட்ல இருக்கிறவங்க நீங்க சொல்றபடி துபாய், சவுதி அரேபியா இல்ல மத்த அ சிங்கப்பூர், யூரோப் இந்த மாரி கன்ட்ரீஸ்ல போது எல்லாத்தையும் நவ துவாரத்தையும் மூடிட்டு சும்மா தானே இருக்காங்க. அப்ப இங்க மட்டும் ஏன் அந்த அந்த தைரியம் வருது இவங்களுக்கு?
இல்- இங்க ஏன்னா தப்பிச்சுக்க முடியும்ல மேம்.
அ.
ஒரே விஷயம் தான். இங்க வந்து நீங்க தண்டனையே கிடையாது.
ம்.
நீங்க ஒரு நா- நாலு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் நீங்க ஜெயிலுக்கு போறீங்க. ஒருவேள ப- பண பின்பலமோ, இல்ல அதிகார பின்பலமோ இருக்கிற ஒரு பையனால எளிதா அந்த தண்டன காலத்த வந்து ஈசியா வெளில வர முடியும்.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது நீங்க வந்து தண்டனைகள் அ திரும்ப குற்றங்கள் மேல மேல நடக்க தான் செய்யும்.
ம்.
இன்னைக்கு வந்து குட- போலீஸ்க்குமே தெரியும்.
ம்.
அ ஒரு க- ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா, அந்த போலீஸ்க்கு வந்து ரெகுலரா இவன் தான் பண்ணியிருப்பானோ அப்படி அப்போ பண்ண அப்ப அவங்கள நீங்க விடுறதுனால தானே அது ரெகுலரா நடக்குது. அப்ப ஏன் அத நீங்க விடுறீங்க?
ம்.
இப்ப எங்க வந்து அடிப்படையான தவறு எங்க இருக்கு?
ம்.
நீ குற்றங்கள் நடக்கிறதுன்னு நடக்குதுன்னு சொல்றோமே தவிர, அடிப்படையான தவறு எங்க இருக்கு?
ம்.
நீங்க அவன திரும்ப திரும்ப வெளியில விடுறீங்க. திரும்ப திரும்ப அவனயே போய் புடிக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும். அவன் தான் அந்த த- தவற பண்ணியிருப்பான்னு.
தப்பு பண்ணியிருப்பான்.
ஏன்னா நீங்க ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் போய் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குறிப்பு குறிப்பிட்ட குற்றவாளிகள அவங்க ஒரு இது வச்சிருப்பாங்க.
லிஸ்ட் வச்சிருப்பாங்க.
லிஸ்ட் வச்சிருப்பாங்க. அப்போ அந்த லிஸ்ட் எல்லாம் நீங்க வெளியில விடுறீங்க. திரும்ப அதே தான். இதுக்கு இதுக்கு எதுக்கு ஒரு ப்- காவல் நிலையம்? இதுக்கு எதுக்கு ஒரு இது?
ம். போலீஸு, இதுக்கு எதுக்கு சட்டம்?
எதுக்கு கேட்கிறேன்.
இதுக்கு எதுக்கு கோர்ட்டு?
ஆ ஆ இவ்ளோ செலவு பண்ணி எவ்ளோ எதுக்கு எதுக்கு?
இல்லையா?
திரும்ப திரும்ப அந்த குற்றங்கள் நடக்க தானே செய்யுது.
ம்.
இப்போ நம்ம அடிப்படையா சில விஷயங்கள் நீங்க வந்து இங்க சட்டத்த மாத்துங்க மேம்.
அப்ப என்னதான் பண்ணலாம்?
ஒரு குற்ற ஒரு ஒரு கொலை செய்ற அளவுக்கு ஒருத்தன் குற்றமா இருக்கான்.
ம்.
ஒரு கொ- ஒரு பெண்ண வந்து அ அந்த பெண்ணோட உ- ஒ- ஒப்புதல் இல்லாம ஒரு சின்ன குழந்தையோ இந்த மாரி எல்லாம் ரொம்ப ப- பலாத்காரம் பண்ணி அந்த குழந்தை அவங்கள அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய தண்டனையா குடுங்க. அப்பதான் வந்து அடுத்த முறை அடுத்தவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
அது நம்ம நாட்ல தான் போஸ்கோன்னு சட்டம் இருக்கு. ஆ ம- ஆயுள் தண்டனை இருக்கு. மரண தண்டனை இவ்வளோ சட்டங்கள் இருந்து யாரையும் அடங்குன மாரியே தெரியலையே!
இருக்குன்னு தான் தெரியும் மேம். இல்ல, இல்ல. சட்டங்கள் இருக்கு. அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
சட்டங்கள் இருக்குன்னு தான் தெரியுதே தவிர, அதனால யா- எத்தன பேர் தண்டிக்கப்பட்டாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எத்தன பேர் தண்டிக்கப்பட்டாங்க?
ம்.
அது எத்தன பேருக்கு தெரிஞ்சது?
ம்.
அப்படி தண்டிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, அடுத்து ஒரு தவறு செய்யறதுக்கு யோசிக்க தோணும்ல.
ம்.
நமக்கு நம்மளும் இதே நிலைமையில தான் இருப்போமோ? அப்படிங்கிற மாரி யோசிக்க தோணும்ல.
ம். ம்.
அப்ப இங்க வந்து எதுவுமே அ சட்டங்கள் எதுவுமே சரியில்ல.
சோ நம்ம இப்போ நம்ம டாபிக் வந்து இங்கேருந்து வேற மாரியே போயிடுச்சு.
மாறி மாறி போயிடுச்சு. ஆமா.
திரும்ப நம்ம அப்படியே உள்ள வந்துரலாம்.
ஆமா, ஆமா. ஏன்னா பெண் சார்ந்து அப்படின்னாலே அது அது எங்கேயோ இப்படிதான் போகும்.
அது டச் பண்ணாம இருக்க முடியல.
கண்டிப்பா.
அ ஓகே.
இப்- இப்ப நீங்க இன்னொரு என்ட்ட கேட்டதிலேயே இருந்தீங்க. ஏன் இன்னும் வந்து பெண்கள் இதுல வந்து இன்னும் இது சாதிக்க முடியல? இவ்ளோ நீங்க இத்தன வருஷம் ஆயும் ஏன் இன்னும் சொல்லப்படியான ஒரு இதுக்கு வரல அப்படிங்கிறதுக்கு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு காரணம் நானே சொல்லியிருந்தேன். எனக்குள்ள இருக்கிற தயக்கங்கள், எனக்குள்ள போட்டிருந்த ஒரு வட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப அதையும் மீறி இப்ப வந்து நம்ம ஒரு முயற்சி பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஆ ஆண்களால ஏன் எளிதா இது பண்ணிக்க முடியுது அப்படின்னா, இப்போ ஒரு பாடலாசிரியர் ஒரு முயற்சி பண்றாங்க அப்படின்னா, அந்த பையன் வந்து ஆ மியூசிக் டைரக்டரையோ, டைரக்டரையோ வந்து தொடர்ந்து அவங்களால ஃபாலோ அப்ல இருக்க முடியும். ஒரு டீ கடையிலயோ, இல்ல அவங்க ஸ்டுடியோக்கு அடிக்கடி போயிட்டு வரதோ, அந்த மாரி தொடர்ந்து ஃபாலோ அப் இருக்க முடியும்.
ம். ம், ம், ம்.
ஆனா பெண்கள் ஆமா.
அவங்க போற இடத்துலலாம் அவங்களும் கூட போயிருவாங்க. எங்கேனாலும் போயிருவாங்க.
போயிரும் போ முடியும். ஒரு ஃப்ரெண்ட்லி அ இது அவங்களுக்குள்ள அப்ரோச் பண்ணி டக்குனு ஈசியா அவங்களோட மிங்கிள் ஆக முடியும்.
ஆ. அப்ரோச் இருக்கும். ம்.
அ சும்மா டீ கடையில போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு த- அவங்களுக்குள்ள ஒரு தம் அடிச்சுட்டு இருந்தாங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது உருவாகிடும்.
ம். ம். ம்.
ஆனா பெண்களா இருக்கிற நாம வந்து ஒருத்தவங்கள நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, அ ஒரு அவங்களோட நம்பர நம்ம எடுத்து நம்ம பேசுறோம் அப்படின்னா, அவங்க அ ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ப- அவங்கள நம்மள சந்திக்கிறதுக்கே வந்து நெறைய தடைகள் இருக்கு.
ம். ம்.
என்ன தடைகள் அப்படின்னா, ஒரு பக்கம் அவங்க நம்மள யோசிக்கிறது என்னன்னா, ஒரு பெண்ண வர வச்சுட்டு ஆ, ஆ அந்த மாரி.
ம். ஆமா. கூட்டு போம்போது அவங்களுக்கு கெட்ட பேரு ஏதாவது நம்மள நினைப்பாங்களோ? ஒரு பொண்ண எதுக்கு கூட்டு வச்சு அவங்களுக்கும் கெட்ட பேர் வரும்னு யோசிப்பாங்க.
ஆ. கேட்ட பே- அதனால அவங்களுமே வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு பெண்ண சந்திக்கிறதுக்கு அவங்க நெறைய யோசிப்பாங்க. ஒருவேள அந்த பொண்ண வர வச்சுட்டு நம்ம வாய்ப்பு இருந்தா தானே வர வைக்கணும் அப்படிங்கிறதுனாலே நெறைய நெறைய பேர வந்து நம்மளால ஈ எளிதா போய் சந்திக்க முடியறதில்ல.
முடியறதில்ல.
அப்படியே நம்ம சந்திச்சு திரும்ப வாய்ப்பு கேட்டாலும், அ திரும்ப வந்து இயக்குனர்கள் பக்கம் ஒரு அழுத்தம் இருக்கும்.
ம்.
நம்ம இயக்குனர்கள இது பண்ண போறோம்னா, சோ இது சினிமான்றது ஒரு பெரிய ஒரு போர்க்களம். அது ஆணுக்கா இருந்தாலும் சரி, பெண்ணுக்கா இருந்தாலும் சரி.
ஆமாமா. ஒரு ஸ்ட்ரக்லிங் பேட்டில் தான்.
பெ- ஆமா.
ஆமா.
ஆண்களுக்கும் எளிதா கிடைக்கிறது இல்ல தான். எல்லாமே ஸ்ட்ரகிள் தான். ஆனா ஆண்கள ஈ இன்னும் கடுமையா போராடணும்.
கிடைச்சாலும் அத தக்க வைக்கிறதுக்கு இன்னும் கடுமையா போராட வேண்டியிருக்கு. ம்.
இல்ல ஆண்கள்ல வந்து ஈ அ எளிதா அ பயணிக்க முடியும். பெண்கள் வந்து பயணிக்கிறதுக்கே கொஞ்சம் இது இருக்கு. அப்போ இங்க த- வெற்றிகள் வரதும் வந்து நம்மளோட சரியான ஒரு இடத்துல நம்ம போய் எழுதுறதுக்கும் நெறைய அதெல்லாம் கடந்து ஒரு விஷயம் நடந்தா மட்டும் தான் இங்க அ நி- நிற்க முடியும்.
அ. சோ அந்த டிராவல் பண்றது கொஞ்சம் கடினமான இதுன்னு சொல்றீங்க.
கடினமானது தான்.
அப்போ அ ம் டிராவல் பண்றது ஓகே.
ம்.
நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூல ஓகே. ஆனா ம் அ அரிதாக அரிதினும் அரிதாக வாய்ப்புகள் கிடைக்குது. ஒரு சில வாய்ப்புகள் மூலம் எழுதுறீங்க. சோ இப்படி எழுதும்போது நீங்க ஒரு பாடலாசிரியர், ஒரு எழுத்தாளர், ஒரு கதாசிரியர் அப்படின்னு சொல்லி அறியப்படுறீங்க. ஆனா அறியப்படுற அந்த பெண்களுக்கு அந்த ஃபீல்ட்ல வந்து அ அ உரிய மரியாதை கிடைக்குதா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இன்னொரு விஷயம் மேம். நீங்க இந்த கேள்வி வந்து நம்ம பெண் சார்ந்து மட்டும் நான் கூட போகல. நான் பொதுவா கூட சொல்றேன். ஒரு விஷயத்த சொல்றேன்.
ஓ!
என்னன்னா, இப்போ என்னகிட்ட திறமை இருக்கு. நான் எல்லாமே வெளிப்படுத்துறேங்கிறது ஒரு விஷயம். ஓகே. அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். அது எல்லாருக்குமே இருக்காது. ஆனா என்ன அ இப்போ ஒரு ஒரு படத்துல வந்து ஒரு அஞ்சு பாட்டு இருக்கு அப்படின்னா, அதுல நான் ஒரு பாட்டு எழுதிட்டு மத்தவங்களுக்கு நான் ஒரு நாலு பேருக்கு வாய்ப்பு குடுக்குறேன் அப்படின்னா, அது அதுதான் ஆரோக்கியமான ஒரு சினிமாவ குடுக்கும்.
ம்.
இப்ப நானே எழுதி, நானே நடிக்கிறேன், நானே இயக்குறேன் அப்படிங்கும்போது அது ஒரு ஆரோக்கியம் அது அதுல வந்து அ
அது நான் பத்து பேரோட வாழ்க்கை இருக்கு இல்லையா?
இருக்கு. அ வாழ்க்கைன்றத விட அந்த ஒரு படத்துக்கான உயிரோட்டமே அதுல தான் இருக்கு.